நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனத்துக்கு வந்து கதிர் வந்து விளையாடுற இடத்துல வச்சு முத்தமெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராம் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி வந்து அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தனம் வந்து ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தடுக்கிறதுக்காக ஒரு பயங்கரமான பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறோமா. சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, புவனேஸ்வரி வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து அந்த விளாட்ற இடத்துக்கே சென்னைக்கே வந்துடுறாங்க. என்னம்மா இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து கேட்குறாங்க. அண்ணே, அந்த தனம் மட்டும் இங்கே ஜெயிக்கவே கூடாதுன்னே, அவன் மட்டும் ஜெயிச்சுட்டா பிற ஊருக்குள்ளே அவன் இழந்த மானமெல்லாம் திருப்பி வந்துடும். அதுக்கு நம்ம வந்து வழியே விடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ரகுராம் மகன் வந்து இங்கேருந்து ஊருக்கு போகும்போது அவள் தோத்துட்டா அப்படிங்கிற மாதிரி செய்தியோடு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அங்கிட்டிருந்து அவங்க விளாட்றாங்கல்ல, அங்கே வந்து கோச்சாக இருக்கிறது, அதாவது ஜட்ஜாக இருக்கிற ஒரு ஆள் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவர் வந்தோடனே வாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த உடனே அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. தனத்தோட ஃபோட்டோவை காட்டிட்டு இந்த பொண்ணு வந்து போட்டியில் வந்து வின் பண்ணவே கூடாது, வின் பண்ணுனா அவ்வளோதான் பிறகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்ட்ட சொல்லிட்டீங்களே மேடம், நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து அந்த பொண்ணை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ உங்களுக்கு தேவையான காசை நீங்கள் வேலையை முடிச்ச உடனே வாங்கிக்கோங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நன்றி மேடம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம தனம் வந்து பயங்கரமாக ப்ராக்டிக்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அழகை வந்து நம்ம ரகுராம் வந்து பக்கத்தில் உட்காந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாயா அதுக்கடுத்து கதிர் ரெண்டு பேருமே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கைத்தட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ரகுராம் வந்து பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே ஒரு கோவத்தில் வராரு. ஏய், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, தேவையில்லாமல் வந்து உங்களை யார் உங்களை யார் இங்கே வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவர் சுற்றி முற்றி ஆளெல்லாம் வந்து அந்த இடத்துல கூடிடுறாங்க. என்னடா இவங்க சண்டை போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்கெல்லாம் சுற்றி விளையாட வந்த பிளேயர்ஸு அவங்க கூட வந்தவங்க எல்லாருமே பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னையுமே பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கதிருக்கு வந்து கோவம் வந்துடுது. நான் என் பொண்டாட்டி விளையாடுறதை பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கத்திடுறாரு. உடனே ரகுராம் வந்து கோவம் வந்துடுது. சுற்றி முற்றி பார்க்காங்க, எல்லாருமே அந்த இடத்துல வந்து இவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, சரி தேவையில்லை இந்த இடத்துல வந்து தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு போயிடுறாரு. அடுத்து வந்து தனம் வந்து விறுவிறுன்னு வராங்க. வந்து மாயா அதுக்கடுத்து கதிர்கிட்ட பேசுகிறாங்க. ஏய் மாயா, நீ வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் தங்கச்சி விளாட்றா, உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் வரமாட்டேனா, அதான் கிளம்பி வந்துட்டேன் கதிர் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம கதிர் வந்து மாயா அவங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன கதிர் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே வா அவன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தனியாக வந்து கூப்பிட்டு போகிறாங்க. என்ன கதிர் சொல்லு கதிர் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கையை நீட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து கையை நீட்டுறாங்க. உடனே பைக்குள்ளேருந்து ஒரு கயிறு எடுக்காங்க. கயிறு எடுத்து அவங்க கையில் கட்டி விடுறாங்க. இது என்ன கதிர் கயிறு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வந்து நான் உனக்காக வந்து சாமிக்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு உனக்காக கயிறு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த கயிறை கட்டிட்டு விளாடு, கண்டிப்பாக வந்து நீ வின் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, எனக்காக வந்து நீ இவ்வளோ செய்கிறியே, உன்னை நான் வெறுத்தாலும் வந்து நீ இப்படி வந்து என்னை பார்த்துக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போல்லாம் சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் பேச நேரம் கிடையாது, நீ போய் வின் பண்ணணும், வின் பண்ணி நீ யாருன்னு சொல்லி நம்ம ஊருக்கும் இந்த உலகத்துக்கும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், நான் விளாட்றதே உனக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதிர் வந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் கண்டிப்பாக விளாண்டு ஜெயிச்சிருவேன், என் மேலே வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக வின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அப்பா கிட்டே போய் எனக்கு வந்து கதிர் தான் வேணும், நான் கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறேன், அப்பா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அவரோட நம்ம இவங்களோட தனத்தோட கையை பிடிச்சி கதிர் வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தான் நம்ம ரகுராம் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கார். என்னடா இவங்க திருப்பி திருப்பி வந்து இங்கே வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கடுப்பில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க தனத்தை வந்து ஃபெயில் பண்ணுறதுக்காக அந்த சார் எல்லாருமே வந்து பிளான் போட்டு இவங்கள வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியும் அந்த இடத்துல வந்து நான் தனம் வந்து தோக்காமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா போட்டியெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. தனம் வந்து விளையாட ஆரம்பிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.